அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி Avvaiyar அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் இருபத்தி இரண்டு, கூடுவிட்டால் கூட வருமோ என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகெட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு இங்கு ஆவிதான் போயின பின்பு ஆரே அனுபவிப்பார் பாவிகால் அந்த பணம். அவ்வை பாட்டி மனிதர்களை பார்த்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்கன்னு மண்டையில் அடித்த மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த வாழ்க்கையில் இந்த பணம் தான் பெருசுன்னு நினச்சி அது பின்னாடி ஓடி ஓடி அதை பாடுபட்டு ஒழுங்காக சாப்பிடாம தூங்காமல் சம்பாரித்து தேடி அப்படி சம்பாரித்த அந்த பணத்தை நல்லாவாது அனுபவிக்கிறீங்களா? நீங்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து நாலு பேருக்கு உதவி அவர்களது வாழ்த்தையும் பெற்றுக்கொள்க பெற்றுக்கொள்ள நினைக்கிறீர்களா? அதுவும் இல்லை. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒழுங்காக சாப்பிடாம தூங்காமல் சம்பாரித்து அந்த பணத்தை என்ன பண்ணுறீங்க? புதைச்சி வைக்கிறீங்களே. அன்னைக்கு புதைச்சி வச்சாங்க, இன்றைக்கி பேங்க்கில் போடுறது அல்லது ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. இப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களே, உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன் கேளுங்க. ஒரு நாளைக்கு இறக்க போகிறது உறுதி. அப்படி இந்த உடலாகிய கூட்டை விட்டு அந்த உயிராகிய பறவை பறந்து போன பின்பு நீங்கள் புதைச்சி வச்சிருக்கீங்களே அந்த பணத்தை யாருப்பா அனுபவிக்க போகிறாங்க? இந்த உண்மை புரிந்தால் முதல்ல நீங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்குத்தான் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம். உண்மையில் இந்த உலகிற்கு நாம் அனைவரும் ஒரு விருந்தினர்கள் தான். இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இருந்து மற்றவர்க்கும் மகிழ்ச்சியை தந்து போவதுதான் மனித வாழ்வினுடைய அர்த்தம். ஆனால் அதை கோட்டை விட்டுட்டு நேரம் முழுவதையும் பணம் சம்பாதிக்கிறதுல செலவிடுறோம். அப்படி சம்பாதிச்ச பணத்தையும் மகிழ்ச்சியாக அனுபவித்து பிறர்க்கும் கொடுத்து மகிழாமல் அதை பூட்டி பூட்டி வச்சுக்கிறதுல என்ன லாபம்? ஒரு நாளைக்கு விட்டுட்டு போகிற பிறகு அந்த பணத்தை யார் எப்படி செலவு பண்ணுவாங்கன்னு கூட நமக்கு தெரியாது. அதனால் இருக்கும் பொழுதே நமக்கு பிடித்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நம் நேரத்தை பயன்படுத்துவோம். அனைவருக்கும் நன்றி.